அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பீஃப் பிரியாணி. பீஃப் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அவ்வளோ அம்புட்டு ருசியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பீஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீஃபில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் எழுபத்தஞ்சி மில்லி எண்ணெயும் எழுபத்தஞ்சி மில்லி நெய்யும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா காயட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு பிடி மல்லித்தழை, ஒரு பிடி புதினாத்தழை, அஞ்சு பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஹோல் பைசஸ் எல்லாம் சேர்த்துக்குவோம். மூணு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், மூணு பட்டை எல்லாம் சேர்த்துக்குருவோம். அதோட ரம்பத்தழை கொஞ்சம், நீங்கள் ரம்பத்தழை பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். ரம்பத்தழை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு எண்ணெயிலையும் நெய்யிலையும் நல்லா பொரிஞ்சு வச்சால் தான் வாசமாக இருக்கும் பிரியாணி. அதனால் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இந்த நைஸாக தின்னாக நறுக்கி வச்சுருக்க இந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதங்கி வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பீஃப் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, எம்மியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். வெங்காயம் வதங்குறது தான் பிரியாணியோடைய டேஸ்ட்டே இருக்குது. இது பீஃப் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். பீஃப் பிடிக்காதவ கூட இந்த பிரியாணி சாப்பிடுவாங்க விரும்பி, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடியே இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கணும், அதுக்கு முன்ன அப்புறம் தான் எல்லாமே சேர்த்துக்கிறணும். முதல் இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன், பீஃப் வேக வைக்கலே ரெண்டு ஸ்பூன் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வெங்காயத்தோட ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இந்த ரெண்டு ஸ்பூன் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இந்த ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கணும். இந்த இஞ்சி பூண்டை இஞ்சி பூண்டு சுமல் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம இது சேர்த்துக்கணும். மல்லித்தழை மல்லித்தழை ஒரு கைப்பிடி, புதினாத்தழை ஒரு கைப்பிடி, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இது ரெண்டையும் இப்போ சேர்த்துக்கிறலாம் வாங்க. இப்போ ரெண்டு தலையும் சேர்த்தாச்சு. இந்த புதினாவும் மல்லியும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிடலாம். இதுவும் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். நல்லா வதங்குது பாருங்கள்.
இப்போ இந்த வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளியும் பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம். அந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கிறலாம். அதுக்கு முன்னாடி நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உப்பு லைட்டாக போட்டு வதக்குனீங்கன்னா பிடிக்காது. நான் உப்பு போடலை. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா குழைவாக வர்ற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். நீங்கள் உப்பு சேர்த்து கூட வதக்கலாம். நான் உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு சேர்த்து கூட வதக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்ந்து வதங்கணும். நீங்கள் வந்து எண்ணெய் நெய்யும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தால் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் நூறு நூறு மில்லி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து மட்டன் அந்த பீஃப் வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இஞ்சி பூண்டும் உப்பு மட்டும் போட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா வெந்து இருக்குது, முக்கால் பாகம் வெந்திருக்கு, எழுபத்தஞ்சி பர்சன்ட் வெந்திருக்கு. இப்போ இந்த பீஃபை மட்டும் நம்ம எடுத்து இதோட சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கட்டும். குழைவாக வதங்கினதுக்கப்புறமா நாம் மட் பீஃபை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது, நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து இதுக்கு வந்து மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக ஜாதிக்காய் தூள் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை வச்சுருக்கேன். இன்னும் இது அதுக்கு முன்னாடி நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம பீஃபை சேர்த்துக்கலாம். இந்த பீஃபை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பீஃபை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதங்குது. அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்குறதோட பீஃபும் சேர்த்து வதங்குச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பீஃபில் உப்பு சேர்த்துருக்கேன், பத்தாது, இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும், வதங்கட்டும். நல்லா அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு சின்ன சிட்டிகையாக ஜாதிக்காய் தூள், இது எல்லாம் எடுத்து வச்சுருந்து இப்போ இது எல்லாத்தையும் இந்த பீஃபோடு சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து இந்த மசாலா வதங்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த பீஃப்லேயும் இந்த மசாலா பிடிக்கும். அதனால தான் நம்ம பீஃபோடு சேர்த்து இந்த மசாலாவையும் சேர்த்து வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கிக்கிட்டோம்னா எல்லாமே நல்லா போ அதில் பிடிச்சிக்கிறோம். மசாலா எல்லாம் பிடிக்கும். மசாலா பிடிச்சா தான் சாப்பிடும்போது அந்த பீஃப் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட்றப்ப. அப்புறம் தயிர் தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நூறு எம்எல் தயிர். நான் ஒரு கால் படி உலக்கில் ஒன்றே முக்கால் உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு நூறு மில்லி தயிர். இந்த நூறு மில்லி தயிரையும் சேர்த்து இந்த ம அந்த பீஃபோட நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அதோட சேர்ந்து எல்லாம் சேர்ந்து உப்பு மசாலா தயிர் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். அதோடு வெந்து வர்றப்ப சாப்பிட்றப்ப பீஃப் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மசாலா எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாம் தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஏன்னா எதில் இதெல்லாம் இருக்கும், அப்படி வராத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு சேர்ந்து வேகணும் பீஃபு. அந்த பீஃப் வெந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் ஒரு உலக்கு. அதோடு நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து அதோடு இது பண்ணிக்கலாம். மட்டன் தண்ணியோட அந்த பீஃப் தண்ணி இருக்குல்ல, அதோட இந்த தேங்காய் பாலையும் சேர்த்து ஊற்றிக்கலாம்.
நான் வந்து ரெண்டு ஒன்றே முக்கால் உலக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன் இந்த உலக்கில். இது அதனால் ஒரு உலக்கு அரிசிக்கு ரெண்டு உலக்கு தண்ணி அதை சேர்த்தாச்சு. இப்போ முக்கால் உலக்கு அரிசிக்கு முக்கால் முக்கால் ஒன்றரை உலக்கு, முக்கால் உலக்கு ஊற்றிக்கிட்டே மறுபடியும் முக்கால் உலக்கு, இது சரியாக இருக்கும் அந்த அரிசிக்கு. அப்போ தான் நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வரும் சாப்பாடு, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்து அளந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஊற்றிடலாம். அந்த பீஃப் வதங்கிக்கிட்டு இருக்குது, அதோடு அந்த தண்ணி எடுத்து அளந்து வச்சு அளந்து வச்சுருக்கோம். அது முக்கால் முக்கால் ஒன்றரை உலக்கு, அது ரெண்டு உலக்கு சேர்த்து வச்சுருக்கேன். அப்போ மூன்றரை உலக்கு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பீஃப் வந்து நல்லா வெந்துருச்சு, அதோட மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. அதோட இந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பாலும் தண்ணியை எடுத்து வச்சுருக்க சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பால் விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அது அவங்க விருப்பம். நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போ உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வே நல்லா தண்ணி கொதி வர விட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அந்த அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்தாச்சு.
இப்போ அரிசியை சேர்த்தாச்சு.
சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ அரிசி
நல்லா சேர்த்தாச்சு. அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். நல்லா பிரட்டி விட்ட அரிசியை உடஞ்சி அரிசி உடஞ்சிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் அதில் நம்ம வந்து லெமன் சாறு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம லெமன் சாறை சேர்த்துக்கலாம். லெமன் சாறு வந்து ஒரு அந்த சாப்பாடுக்கு தக்கன சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒன்றரை ஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கேன் பாருங்கள். ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன். அது ஒன்றரை ஸ்பூன் இருக்குது, பெரிய ஸ்பூன்னால் ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டு இந்த சாறையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த சாறையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் தான் அந்த சோறு வந்து குழைவு இல்லாமல் நல்லா பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக வரும். அதனால தான் நம்ம இப்போயே சேர்த்துக்கிட்டால் நல்லது. அது லெமன் சேர்த்தாச்சு. லெமனை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த குக்கர் மூடி போட்டு நான் குண்டு வைக்க போகிறது இல்லை. இந்த கு குக்கர் மூடி போட்டு ஆவி வந்தோடனே மேலே நம்ம டம்ளரை கவுத்து வச்சிடணும். டம்ளரை கவுத்து வச்சு சிம்மில் வச்சிட வேண்டியது. சிம்மில் வச்சு அப்புறம் திறந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குண்டு வச்சா திறக்க முடியாது. அதனால் குண்டை வச்சு அந்த குக்கர் மூடி போட்டுட்டு டம்ளரை வச்சு கவுத்துக்குவோம். டம்ளரை கவுத்து வச்சுட்டு இப்போ திறந்து பார்க்குறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு கிண்டி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், தம் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பொழு பொழுன்னு அப்படியே கிண்டி விட நல்லா தண்ணி வற்றி ரெண்டும் சேமாக வந்துருச்சு. தண்ணியும் அரிசியும் ஒன்றா வந்துருச்சு பாருங்கள். இப்போ இப்போ இதை அப்படியே நல்லா பிரட்டி விட்டு கிண்டி விட்டுட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா அப்படியே சமப்படுத்தி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம்.
மூடி போட்டு மூடி வச்சு மறுபடியும் நம்ம டம்ளரே கவுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்பப்போ திறந்து பார்க்குறதுக்கு எசவாக நல்லாயிருக்கும். இப்போ டம்ளரை மூடியை போட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ இதில் டம்ளர் போட்டு கவுத்துக்குவோம். டம்ளர் கவுத்து வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு ச அஞ்சு நிமிஷம் சென்று திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பிரியாணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப தம்மாகி வந்துருச்சு நல்லா. அந்த சிம்லேயே குக்கரை வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்லேயே அடுப்பு எரியும். அந்த குக்கரில் இருக்கிறனால நான் சட்டியில் செய்கிறத விட குக்கரில் தான் அதிகமாக செய்வேன். ஏன்னா குக்கரில் செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும் எனக்கு. இப்போ பாருங்கள், குக்கர் டம்ளர் போட்டு வச்சாலும் டக்குன்னு திறந்து விட்டு நம்ம கிண்டி பார்க்குறோம். இப்போ இப்போ பாருங்கள், தண்ணி வற்றி வந்துருச்சு. ரெண்டும் ஒன்றா சேமாக தண்ணி வற்றி கொஞ்சம் வந்துருச்சு. லைட்டாக தான் தண்ணி இருக்குது. அதனால் இந்த இதை மறுபடியும் சமப்படுத்தி விட்டு மறுபடியும் மூடி போட்டு நம்ம மூடிக்கிடுவோம். மறுபடியும் மூடி போட்டு மூடி மறுபடியும் டம்ளரை கவுத்து வச்சுக்குவோம். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பொழு பொழுன்னு வந்துடும் சோறு. இப்போ வாங்க மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பாடு அவ்வளோ நல்லா வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதை கிண்டி விட்டு பார்த்தோம்னா அப்படியே பொழு பொழு பொழுன்னு சூப்பராக வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் சாப்பாடு. இதுங்க இதே மாதிரி நீங்களும் குக்கர்லேயே செய்து பாருங்கள். குண்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மாவே இருந்தாலே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது பீஃப் பிரியாணி சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும், அம்புட்டு சூப்பராக சுவையாக இருக்கும். இதே மாதிரி மூடி போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு திறந்து பார்த்தாச்சு. மறுபடியும் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சமைக்கிறதும் ரொம்ப ஈஸி, சிம்பிளாக செஞ்சிடலாம் டக்குன்னு குக்கரில். இப்போ வாங்க இந்த சாப்பாடை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளேட்டில் போட்டுக்குவோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக ஒவ்வொரு சோறும் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பீஃபும் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் விசிலில் எத்தனை விசில் வைக்கிறீங்களோ வச்சுக்கலாம். நான் ஒரு அஞ்சு விசில் வச்சேன், நல்லா வெந்திருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பிரியாணி. பீஃப் பிரியாணி சாப்பிட்றதுக்கே அம்புட்டு ருசியாக இருந்துச்சு. அது தயிர் சட்னி கூடவும் அதை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோடவும் மாங்காய் பச்சடியோடும் சாப்பிட்றப்ப அம்புட்டு சுவையாக இருந்துச்சு, அம்புட்டு ருசியாக இருந்துச்சு, அம்புட்டு ருசியாக இருந்துச்சு. இது எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.